Hi all, welcome to S K Innovations. Thirty days healthy snacks சீரீஸில் இன்றைக்கி Day eight. இன்றைக்கி ஈஸியான ஸ்நாக் தான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோர் ப்ரெட் ஸ்லைசஸை நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நம்ம நார்மலாக வந்து ப்ரெட் டோஸ்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் பட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். பட்டருக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக நம்ம டோஸ்ட் பண்ணுறதை விட இதை கொஞ்சம் நம்ம நல்லாவே கிறிஸ்பியாக டோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணி முடித்த பிறகு இந்த ப்ரெட்டோட சவுண்ட் வந்து நம்ம கேட்கணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து எப்போவுமே ஒரே மாதிரி கொடுக்காம டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் பட்டை தூள் சேர்த்துருக்கேன், சின்னமன் பவுடர் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பூஸ்ட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய ப்ரெட் ஸ்லைசஸை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ப்ரெட் டோஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து யூஸ்வலாக ப்ரெட் டோஸ்ட் பண்ணி கொடுப்போம் இல்லைங்களா, அதை விட இது வந்து ஃப்ளேவராகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒன் டைம் கிட்ஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக், குயிக்கான ஸ்நாக்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.